Friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. மறைத்து கொண்டவர்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள், ஒப்புக்கொண்டவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட்டவர்கள் என்பது எவ்வளவு அநீதி. இது ஒரு சின்ன குட்டி மெசேஜ், என் மனதை வருடிய ஒரு குட்டி மெசேஜ். ஸோ பணத்தை எப்படி செலவழிக்கிறது அப்படின்னு தெரியாமல் ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுமா என்ன? ஆனால் அப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு, பணத்தை எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியாமல். பணக்காரராக இருந்து இறக்குறது வெக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு ஒருத்தர் நினச்சா அவரை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க? அதோட நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை எந்த வகையில் செலவு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட ஆலோசனை கேட்டா என்ன சொல்லுவீங்க மக்களே? ஆனா இப்படி கூட யாராவது செய்வாங்களா அப்படின்னு தான் மக்கள் கேட்பாங்க. ஸோ ஆண்ட்ரூ கெர்னகி அப்படின்ற கோடீஸ்வரர் தன்னுடைய இறுதி காலத்துல தான் ஒரு பணக்காரரா சாக விரும்பல. அதோட காரணமா அவர் பத்திரிகைகள்ல தம்மிடம் உள்ள பணத்தை எந்த வழியில செலவு செஞ்சா நல்லா இருக்கும்னு யோசனை கேட்டு விளம்பரம் செஞ்சிருந்தாரு. நல்ல யோசனைகளை சொல்றவங்களுக்கு பரிசு கொடுக்கறதா அறிவிச்சிருந்தாரு. இதை கண்டு பலரும் ரொம்ப கேலி பண்ணாங்க. மற்றபடி யோசனை சொல்ல யாருமே முன் வரல. ஆண்ட்ரூ கெர்னகியோட பெற்றோர் பணக்காரங்களா இல்லை. அவருடைய சொந்த ஊரு ஸ்காட்லாந்து. கெர்னகியோட தகப்பனார் ரொம்பவும் ஏழை. அவர் சின்ன பையனா இருக்கும்போது அவருடைய தகப்பனார் அமெரிக்காவுக்கு போய் குடியேறிட்டாரு. தகப்பனாருக்கு மேஜை, ஜன்னல் இதுக்கெல்லாம் அழகான முறையில துணிகளை தயாரிக்க தெரியும். அமெரிக்காவில் அவர் மேஜையின் மீது விரிக்கக்கூடிய துணி, திரை துணி, ஜன்னல் துணி இதை எல்லாத்தையும் அழகான பூ வேலைப்பாடுகளோட தயாரித்து வீடு வீடாக போயிட்டு வித்துட்டு வருவார். கெர்னகியோட தாயார் பூட்ஸ் தயாரிப்பவங்கள்ட்ட வேலை செஞ்சு வந்தா. ஒரு நாள் வருவாய் இல்லைன்னா குடும்பம் பட்டினி தான் அப்படின்ற நிலைமையில தான் அவங்க குடும்பம் இருந்து வந்துச்சு. கெர்னகி அப்போது போட்டுக்கிறதுக்கு ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் இருக்குமா. அதை தினமும் இரவு வேளைகளை அவங்களுடைய தாயார் துவைச்சி போடுவாங்க. ஏன்னா ஒரு ட்ரெஸ் தானே, ஸோ அதை அப்பப்போ துவைச்சி போட்டுக்கிட்டா டெய்லி போட்டுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து அடிக்கடி இந்த ஒரே ட்ரெஸ்ஸை துவைச்சி துவைச்சி போடுவாங்களாம் கெர்னகியோட அவங்க அம்மா. அப்போல்லாம் கெர்னகி தன் பெற்றோர் படக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்த்து கண்ணீர் விடுவாராம். ஒரு சமயம் அவர் தன் தாயார்கிட்ட, அம்மா உங்களை நல்ல நிலைமையில வைக்கிற வரைக்கும் நான் கல்யாணம் செஞ்சுக்க போறதில்ல அப்படின்னு சொன்னாராம். கெர்னகி 4 வருஷம் பள்ளியில படிச்சுட்டு தபால் நிலையத்துல தந்தி சேவகனா வேலையில ஜாயின் பண்றாரு. தினம் 18 மணி நேரம் வேலை செஞ்சாரு. தந்தி சேவகன் வேலையில இருந்துகிட்டே தந்தி அடிக்கும் வேலையையும் கத்துக்கிட்டாரு. கொஞ்ச நாள்லயே அவர் தந்தி குமாஸ்தா வேலையில ஜாயின் பண்ணாரு.
பிறகு மேலதிகாரியாகவும் பதவி உயர்ந்துச்சு. இந்த சமயத்துல தான் அவருக்கு எதிர்பாராத வகையில புதையல் ஒண்ணு கிடைச்சது. அந்த புதையல் என்ன சொல்றது? ஒரு நாள் கெர்னகி ஒரு வேலையாக ரயில்ல பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவர் பக்கத்துல உட்கார்ந்திருந்த நபர் ஒருத்தர் ஒரு திட்டத்தை அவர்கிட்ட காட்டினாரு. ரயில் பெட்டிகள்ல பயனாளிகள் தூங்கும்படியான வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் அது. சக பிரயாணிகளும் திட்டம் புரட்சிகரமானதாக இருந்ததுனால கெர்னகி அந்த திட்டத்தை ஒரு விலை கொடுத்து வாங்கிக்கிட்டார். அதை ரயில்வே கம்பெனிக்கு நல்ல லாபத்துக்கும் வித்தாரு. அதிலிருந்து அவருக்கு அதிர்ஷ்ட காத்து அடிக்க தொடங்குனுச்சு. அச்சமயத்துலதான் அமெரிக்காவுல புரட்சி ஒண்ணு ஏற்பட்டுச்சு. அதோட காரணமா ரயில் ஜாமான்களுக்கு தட்டுப்பாடும் ஏற்பட்டுச்சு. உடனே கெரணி ரயில் ஜாமான்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்றை நிறுவினாரு. நாளடைவுல வளர்ந்துச்சு. கெரணி பணக்காரரே ஆயிட்டாரு. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ நாம பணக்காரங்களா ஆகணும்னு விரும்புறது தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பணம் ஒரு லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா நாம நிம்மதியை இழந்துடுவோம். ஸோ நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டா போதும். அளவா வச்சுக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அளவுக்கு மீறி போகும்போது அது நமக்கு பிரச்சனையா இருக்கும். ஸோ அளவோட வச்சுக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. பணமும் அப்படித்தான். ஸோ நாம பணம் ஓரளவு வறுமையில் இருக்கும்போது பணம் வேணும் பணம் வேணும் அப்படின்னு தோணும். ஸோ பணம் ஒரு வழியில நம்ம சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே அதை எப்படி காப்பாத்துறது அப்படின்ற வழியை தேடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சு கடைசியில் நம்ம நிம்மதி இழந்துடுவோம். ஸோ எது நமக்கு தேவையோ தேவையானது மட்டும் வச்சுக்கிட்டா எந்த ப்ராப்ளமும் வராது. பணம் இருந்தால் உபசரிப்பு, இல்லை என்றால் அவமதிப்பு. இதுதான் இன்றைய நாட்டு நடப்பு. பணம் இருந்தால் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்கறதும், அதுவே பணம் இல்லாம இருந்தா ஓ நீயா அப்படின்னு சொல்லி கேவலமா பாக்குறதும் இதுதாங்க உலகம். ஸோ வாழ்க்கையில நிம்மதி பணத்தில் இல்லை, நம் குணத்தில் தான் இருக்கிறது. பணம் சேர்த்து பிணம் ஆவதை விட குணம் சேர்த்து மகிழ்ச்சியாய் வாழ். பணம் இல்லையேல் என்ன செய்வதென்று புரிவதில்லை, இருந்தாலோ என்ன செய்கிறோம் என்று நமக்கே புரிவதில்லை. நான் உன்னுடன் இருந்தால் நீ செல்வந்தன், நான் உன்னை விட்டு பிரிந்தால் நீ ஏழை. என்னை மற்றவரிடம் கொடுத்தால் நீ கொடையாளி, என்னை மற்றவரிடமிருந்து பெற்றால் நீ கடனாளி. என்னை செலவு செய்தால் நீ ஊதாரி, என்னை சேமித்து வைத்தால் நீ கஞ்சன். என்மேல் பற்றுடன் வாழ்ந்தால் நீ பேராசைக்காரன், என்மேல் பற்றற்று வாழ்ந்தால் நீ சந்நியாசி. உன் தேவைக்கு நீ என்னை படைத்தாய், இன்று உனது தேவை நானாக மட்டும்தான் இருக்கிறேன். உன் நடத்தையை விட நான் இருக்கும் இடத்தை வைத்துதான் உன் மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இப்படிக்கு நான் தான் பணம். Okay, thank you, thank you for வாட்சிங்.